தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஏழு, இறைவசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, என்னை நோக்கி ஆண்டவரே, ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். அந்நாளில் பலர் என்னை நோக்கி, ஆண்டவரே, ஆண்டவரே, உம் பெயரால் நாங்கள் இறைவாக்கு உரைக்கவில்லையா? உம் பெயரால் பேய்களை ஓட்டவில்லையா? உம் பெயரால் வல்ல செயல்கள் பல செய்யவில்லையா என்பர். அதற்கு நான் அவர்களிடம், உங்களை எனக்கு தெரியவே தெரியாது, நெறிகேடாக செயல்படுவோரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என வெளிப்படையாக அறிவிப்பேன். ஆகவே நான் சொல்லும் இறைவார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. இயேசு இவ்வாறு உரையாற்றி முடித்தபோது அவரது போதனையை கேட்ட மக்கள் கூட்டத்தினர் வியப்பில் ஆழ்ந்தனர். ஏனெனில் அவர்கள் தம் மறைநூல் அறிஞரைப் போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு அவர் கற்பித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பன்னிரெண்டாம் வாரம் ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையாக ஒரு விஷயத்தை எடுத்துரைக்கிறார். ஓகேங்களா? ரெண்டே விஷயந்தான். ஒன்று என்னது? பாறை மீது வீடு கட்டுறது, இன்னொன்று மணல் மீது வீடு கட்டுறது. ஓகேங்களா? வீடு கட்டுறதுக்கு வீடு கட்டுறது தான். இப்போ நம்ம எல்லோரும் கிறிஸ்தவர்கள் தான், எல்லோரும் நம்பிக்கையோடு தான் இருக்கிறோம். ஆனால் அந்த நம்பிக்கை மணல் மீது கட்டின நம்பிக்கை மாதிரியா, வீடோட வீடு மாதிரியா, இல்லை பாறை மீது கட்டின வீடு மாதிரியாங்கிறது நமக்கு தான் தெரியும். ஓகேங்களா? ஸோ நம்ம நம்பிக்கை பாறை மீது கட்டின வீடாக இருந்தால் மட்டும்தான் ஏசப்பா ஏற்றுப்பார் நம்மளை. மணல் மீது கட்டின வீடாக இருந்தால் சின்ன துன்பங்கள், சின்ன கஷ்டங்கள் வந்தாலும் என்ன ஆயிரும்? போட்டு தாக்கிட்டு போயிட்டே இருக்கும். அப்படி புலம்பிட்டு வேண்டியதான், ஆண்டவரே ஆண்டவரே என்னப்பா அடிச்சிட்டு போச்சு அடிச்சிட்டு போச்சு நம்பிக்கை வச்சுனேன் அப்படின்னு புலம்ப வேண்டியதான். ஓகேங்களா?
ஸோ என்ன பண்ணோம்? நம்மளுடைய நம்பிக்கை கடவுள் மேலே இருக்கிறது பாறை மீது கட்டின மாதிரி இருக்கணும். ஏன்னா பட் என்ன, கட்டுறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா பாறையில் அடித்தளம் போட்டு கீழேருந்து பொருளெல்லாம் மேலே கொண்டு போய் கட்டணும், கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகேங்களா? ஆனால் லேபர் காஸ்ட்டு எல்லாமே அதிகமாக தான் ஆகும். அவ்வளோ பண்ணி கட்டிட்டோம்னா சின்ன வீடாக கூட கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மணல் மேலே நீங்கள் பெரிய வீடையே கட்டினாலும் ஓகேங்களா, ஈஸியாக இருக்குது கட்டுறதுக்கு, ஈஸியாக இருக்குது. கீழே வேலையாள் கூலியெல்லாம் கம்மியாக கொடுத்தா போதும், அடித்தளம் எடுக்கிறது ஈஸின்னு கட்டிட்டீங்கன்னா கடைசியில் என்ன ஆகும்? ஏதாவது ப்ராப்ளம், வெள்ளமோ எதுவோ வரும்போது அடிச்சுட்டு போயிடும். அந்த மாதிரி தான் நம்ம நம்பிக்கை நல்லா ஸ்ட்ராங்காக நமக்கு எதுவாக இருந்தாலும் கடவுள் தானே கொடுத்தாரு, கடவுளுக்கு தெரியும், கடவுள் என் கூட இருக்கார், இது நடக்குதுன்னா அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும். பூமியில் எவ்வளோ கஷ்டம் இருந்தால் பரவாயில்ல, நான் விண்ணகத்துக்கு போகும்போது நம்ம விண்ணகத்துக்கு மூச்சு மோட்சத்துக்கு போகணும், அதை விட்டுட்டு நரகத்துக்கு போயிடக்கூடாது. அதில் நம்ம கான்ஸ்டண்ட்டாக இருக்கணும். இல்லை இந்த பாவம் செஞ்சீன்னா உனக்கு இவ்வளோ காசு தரேன்னு யாராவது சொன்னாங்கன்னா செய்யக்கூடாது. ஏன்? பாவம் செஞ்சால் நரகத்துக்கு தான் போகணும். இந்த உலகத்தை ஜாலியாக இருந்துக்கலாம், அடுத்த உலகம் இருக்குல்ல, அதில் தான் வச்சு செஞ்சுருவாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அடித்தளம் வந்து மோட்சத்தை நோக்கி அடித்தளமாக இருக்கணும், நரகத்தை நோக்கி அடித்தளமாக போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம அடித்தளம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் கடவுள் வந்து நம்மளை, ஆ உன்னை எனக்கு தெரியும், நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லி நம்மளை காப்பாற்றி மோட்சத்துக்குள்ளே போடுவார். ஓகேங்களா? அண்ட் ஏசப்பா என்ன சொல்கிறாரு பாருங்கள், அவங்களுக்கு அதிகாரத்தோடு சொல்கிறாரு. இது ஒன்றும் அவர் ரெக்வஸ்ட்டாவோ இல்லை அட்வைஸாவோ பண்ணல. ஒழுங்காக கட்டுங்க, இல்லைனா என்ன உனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவேன் அப்படிங்கிறாரு. ஓகேங்களா? ஸோ நீங்களும் நானும் என்ன பண்ணணும், இது மிகப்பெரிய நற்செய்தி வாசகம் இதில். ஏன்னா இந்த உலகத்தில் இப்போ இருக்கிற எல்லாருமே இப்போ பயங்கர கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். கிறிஸ்தவர்கள் எல்லாருமே எவ்வளோ பேர் மன உளைச்சலாகி கோயிலுக்கு போகிறத நிறுத்தியிருக்காங்க, ஜெபம் பண்ணுறதை நிறுத்தியிருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த நற்செய்தி வாசகம். ஓகேங்களா? என்ன நடந்தாலும் கவலைப்படக்கூடாது. ஏன்னா அவங்க நம்பிக்கையை டெஸ்ட் பண்ணி பார்க்குறது தான் எவ்வளோ விஷயம் நடந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க. அப்புறம் ஏசப்பா தெரியாதுன்றவார் நம்மளை. ஓகேங்களா? அவர் விட்டு பிடிக்கிறாரு. அதில் நாம் என்ன பண்ணணும், கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட ஒப்படைச்சி சரியான வாழ்க்கை நம்ம வாழ்ந்தோம்னா நம்ம விசுவாசம் நல்லா ஸ்ட்ராங்காக ஆகும். ஓகேங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். Hallelujah. Praise the Lord.